ரஜினி சார் வந்து என்னைக்குமே மேஜிக் தான். இன்ன வரைக்கும் இம்மி குறையில அந்த மேஜிக். இன்னொரு நடிகன் பண்ணாங்கன்னா, வேற யாராவது பண்ணாங்கன்னா அதை அவங்களால ஓன் பண்ண முடியல.
நடிகர், இயக்குனர், அது மாதிரி வசனம் எழுதக்கூடியவர், நல்ல ஒரு ரைட்டர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்னு பல முகங்கள் கொண்டவர் தான் manikandan அவர்கள். மிகச்சிறந்த ஒரு கலைஞர். இவர் இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை பற்றி கேட்டபோது அவரை பற்றி இவர் சொன்ன விதம் அப்படிங்கிறது நமக்கே அவ்வளோ ஒரு கூஸ் பம்ஸாக இருந்தது. என்னடா எந்த அளவுக்கு இவர் இந்த மனுஷன் சூப்பர் ஸ்டார் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காரு, கவனிச்சிருக்காரு அப்படிங்கிறது. அதாவது இவர் என்ன சொல்கிறாரு, ரஜினி சார் அப்படிங்கிறவர் என்றைக்குமே ஒரு மேஜிக் தான் அப்படிங்கிறார். சின்ன வயசில் நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது மன்னன் படத்தில் ராஜாதி ராஜா உன் தந்திரங்கள் பாட்டு டிவியில் வரும். அதில் மாய ஜாலம் என்ன அப்படிங்கிற வரி வரும்போது டக்குன்னு அவருடைய வாயில் சிகரெட் வரும். அப்படி திரும்புவார், திரும்பினவுடனே கண்ணாடி வரும். நான் அதை பார்த்து அப்படியே வியப்பேன், என்னடா மனுஷன் அவர், எப்படி அவர் திரும்பினவுடனே ஒரு கண்ணாடி வருது, இப்படி மாய ஜாலம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே சிகரெட் வருது. இவர் வந்து உண்மையாகவே ஒரு மேஜிக் தான் போல, இவர் வந்து ஒரு ஒரு சூப்பர் பவர் இருக்குது, இவர் வந்து ஒரிஜினல் போல அப்படின்ட்டுலாம் நான் வந்து வியந்திருக்கேன். ஏன்னா அதை வந்து அவர் பண்ணும்போது அவ்வளோ கன்வின்சிங்காக இருக்கும். அதேமாதிரி கொண்டையில் தாழம்பூ பாட்டில் டக்குன்னு அப்படி திரும்புவார், அவருக்கு வந்து ஒரு சூட்டு வரும், அந்த சூட்டோடு வந்து அப்படியே அவர் ஆடுவார். அப்படி எதை பண்ணாலுமே அவ்வளோ கன்வின்சிங்காக ஒவ்வொரு ஸ்டைலையும் பண்ணுவார். சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அப்படி பார்ப்பார், தானாக வத்தி குச்சி வந்து பற்றிக்கும். அந்த ஒரு மேஜிக் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ரஜினி சார்கிட்ட இம்மி அளவு கூட வந்து குறையலை. இப்போ இதே ட்ரிக்கை, இதே மேஜிக்கை வேறு யாராவது பண்ணால் நம்மளால் அதை ரசிக்க முடியாது, அதை வந்து அவங்களால ஓன் பண்ண முடியாது வேற ஒரு நடிகரால். ஆனால் ரஜினி சார் அதை பண்ணும்போது நம்ம வந்து ஏற்றுக்குவோம், பயங்கரமாக ரசிப்போம். அவரை தான் நம்ம வந்து அப்படி பார்க்குறோம். நம்மளை விட்டுருங்க, ஆடியன்ஸ் நம்ம பார்க்குறோம், ரசிக்கிறோம். ஆனால் அவருடைய வீட்டை சேர்ந்த அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த காட்சிகளை பார்த்தா கூட அவங்களே வந்து பிரமிச்சு தான் பார்ப்பாங்க இன்றைக்கும். அதுதான் ரஜினி சாரை வந்து நம்ம ஒரு மேஜிக்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு manikandan அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. எவ்வளோ உண்மை பாருங்க அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும். எந்த அளவுக்கு வந்து அவர் சூப்பர் ஸ்டாரை கவனிச்சிருந்தா அப்படி வந்து இப்படி ஒரு நரேஷனோட அவர் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய மேஜிக், அவருடைய அந்த ட்ரிக், அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் ஸ்க்ரீனில் அது இன்றைக்கி இல்லை, இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எல்லாருமே கொண்டாடுவார்கள், செலிப்ரேட் பண்ணுவாங்க, வியப்பாங்க. இது எவ்வளோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு பண்ணாலுமே கூட அதெல்லாம் அவ்வளோ பிரமிச்சு நம்ம பார்க்க முடியாது. அது சூப்பர் ஸ்டாருக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அது எப்போவுமே ரசிக்கப்படும் அப்படிங்கிறத சந்தேகம் கிடையாது. நீங்கள் manikandan அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.